swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறி வரும் ஓய்வு பெற்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறி வேறு நாடுகளில் தங்கள் இறுதிக்காலத்தை செலவிட திட்டமிட்டு வரும் ஓய்வு பெற்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. பெடரல் புள்ளியியல் அலுவலகத் தரவுகளின்படி சுவிஸ் குடிமக்களில் 65 வயதுக்கு மேற்பட்ட சுமார் 1,95,000 பேர் வெளிநாடுகளில் வாழ்ந்து வருகிறார்கள். கடந்த 5 ஆண்டுகளில் அந்த எண்ணிக்கை 20% அதிகரித்துள்ளது. குறிப்பாக தாய்லாந்து, போர்ச்சுகல், ஸ்பெயின் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளில் தங்கள் இறுதிக்காலத்தை செலவிடச் செல்கிறார்கள் அவர்கள். அதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று மருத்துவச் செலவுகள். வெளிநாடுகளில் வீடுகள் விலை குறைவாக கிடைப்பதாலும் மருத்துவக் காப்பீடு கட்டணம் குறைவாக உள்ளதாலும் தங்களுக்கு அன்றாட உதவிகள் செய்வதற்காக ஆட்கள் தேவை என்றால் அதற்கான செலவும் சுவிட்சர்லாந்தை விட இந்த நாடுகளில் குறைவாக இருப்பதாலும் அவர்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறி வருவது குறிப்பிடத்தக்கது. லோசர் நீதிமன்றத்தில் முன்னாள் மனைவியை கொலை செய்த முயற்சித்தார் என்ற குற்றச்சாட்டில் குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவரது வழக்கு விசாரணைக்கு வந்துள்ளது. 43 வயதான குறித்த நபர் லூசேர்ன் குற்றவியல் நீதிமன்றத்தில் நேற்று செவ்வாயன்று ஆஜரானார். விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர் தனது முன்னாள் மனைவியை பயமுறுத்த மட்டுமே விரும்பியதாகவும் அவளை காயப்படுத்தவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் சமையலறை கத்தியால் குத்த முயன்றதாக எழுந்த குற்றச்சாட்டையும் அவர் மறுத்தார். குற்றம் சாட்டப்பட்டவர் 2021ஆம் ஆண்டு வசந்த காலத்தில் தனது முன்னாள் மனைவியை தீ வைத்து கத்தியால் குத்த முயன்றதாக கூறப்படுகிறது. குற்றவாளி தடுப்புக் காவலில் இருந்தபோது தப்பிச் செல்ல முயன்றதாகவும் 2 காவல்துறை அதிகாரிகளை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. விசாரணையில் குறிப்பிடப்பட்ட தடயவியல் மனநல அறிக்கையின்படி குற்றம் சாட்டப்பட்டவர் சித்தப்பிரமையால் பாதிக்கப்பட்டவர் என தெரியவந்துள்ளது. அவர் தற்போது ஒரு மனநல மருத்துவமனையில் ஆரம்ப கட்ட சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கணக்கெடுப்பு ஒன்றில் சுவிஸ் உணவுகள் முன்பை விட சிறப்பாக உள்ளதாக தெரியவந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் டேஸ்ட் அட்லஸ் என்ற இதழ் சுவிஸ் ஸ்பெஷலிட்டியான ரைஸ் காஷ்மீரை மிகவும் மோசமான அரிசி உணவு என்று கருதியது. இருப்பினும் அதன் மிக சமீபத்திய தரவரிசையில் குறித்த ரைஸ் காஷ்மீர் உணவு முன்னேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு 87வது இடத்திலிருந்து இப்போது 37வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. சீஸ் அடிப்படையிலான பாரம்பரிய உணவுகளான போண்டு மற்றும் ரக்லேட் ஆகியவற்றின் காரணமாக நாடு இன்னும் சிறந்த பெயரை பெற்றுள்ளதாகவும் குறித்த கணக்கெடுப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் வசிப்பவர்கள் ஜெர்மனியில் தங்கள் குப்பைகளை அகற்றுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்து இவ்வளவு சுத்தமான நாடாக இருப்பதில் ஆச்சரியமில்லை. ஆனால் அதன் கழிவுகள் ஜெர்மனியில் தூக்கி எறியப்படுகின்றமை கவலையளிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் எல்லை தாண்டி குப்பைகளை இரு முறைகளில் மக்கள் வீசிச் செல்வதாகவும் குறிப்பிடப்படுகிறது. முதலாவதாக, ஜெர்மனிக்குச் சென்று கடையில் வாங்கிய பொருட்களிலிருந்து பேக்கேஜிங் போன்ற குப்பைகளை சட்டப்பூர்வமாக பலர் அகற்றிவிட்டு செல்கிறார்கள். இரண்டாவதாக, சுற்றுலா பயணிகள் என்ற போர்வையில் அவர்கள் தங்கள் குப்பைகளை ஜெர்மனியில் கொட்டும் நோக்கத்துடன் கொண்டு வருகிறார்கள் எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இது உண்மையில் ஜெர்மனியின் அதிகாரிகளை தொந்தரவு செய்யும் நடவடிக்கை எனவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. தொல்லைக்கு அப்பால் இந்த நடைமுறை சட்டவிரோதமானது எனவும் செய்தித் தொடர்பாளர் ஒருவர் குறிப்பிட்டார். நிறுவனங்கள் மற்றும் பொது நிர்வாகங்கள் மத்தியில் 2015 முதல் பயன்பாட்டில் இருந்த .சுவிஸ் என்ற டொமைனை தற்போது தனிநபர்களுக்கு பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த டொமைன் ஏப்ரல் 24 முதல் தனிப்பட்ட நபர்களுக்கு அணுகக்கூடியதாக மாறும் என மத்திய தகவல் தொடர்பு அலுவலகம் அறிவித்துள்ளது. சுவிஸ் நாட்டவராகவோ அல்லது சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வரையோ அனைவரும் இந்த டொமைன் பெயரை பெறலாம். இதனை பதிவு செய்ய உங்கள் சமூக பாதுகாப்பு எண்ணை வழங்க வேண்டும். மேலும் குறித்த டொமைன் பெயர் ஏற்கனவே சுவிட்சர்லாந்தின் பயன்பாட்டில் உள்ள CH என்ற டொமைன் பெயரை விட விலை அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. .சுவிஸ் டொமைன் பெயரைப் பெறுவதற்கு வருடத்திற்கு 90 முதல் 120 பிராங்குகள் வரை செலுத்த வேண்டும். CH domain பெயர் ஆண்டுக்கு 5 முதல் 20 பிராங்குகள் வரையே செலவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வேலை நாட்களை 4 நாட்களாக குறைக்கும் ஆலோசனை திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. இதன் சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. Bern University of Applied Science ஒரு இலாப நோக்கற்ற நிறுவனம். இந்நிறுவனம் வாரத்தில் 4 நாள் வேலை செய்யும் திட்டத்தை பல சுவிஸ் நிறுவனங்களுடன் இணைந்து குறுகிய வேலை வாரத்தின் நம்பகத்தன்மை பற்றி சோதிக்கும். காரணம், நிபுணர்களின் கூற்றுப்படி சுவிட்சர்லாந்தின் வழக்கமான 5 நாள் 42 மணிநேர வேலை வாரம் ஊழியர்களிடையே மன அழுத்தத்தை அதிகரிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வேலை தொடர்பான மன அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் பொருளாதார ஆற்றலை மேம்படுத்த முடியும் என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தில் கொண்டுவரப்படுவது இது முதல் முறை அல்ல. 2022 இந்த யோசனை இடதுசாரி எம்பிக்கள் மத்தியில் ஆதரவை பெற்றிருந்தாலும் பொருளாதார வல்லுநர்கள் எதிராக வாதிட்டனர். ஆனால் பெல்ஜியம் இவ்வாறான 4 நாள் வேலை வாரத்தை அமல்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதனடிப்படையில் சுவிட்சர்லாந்திலும் இது சாத்தியப்படுமா என்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. இந்த முன்னோடி திட்டம் 6 மாதங்கள் நீடிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஞாயிற்றுக்கிழமை இரவு லன்ஸ்ராசவில் ஒரு இளைஞர் குழு 2 சூரிச் நகர காவல்துறை அதிகாரிகளை தாக்கி காயப்படுத்தியுள்ளது. இதில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் பற்றி மேலும் தெரியவருகையில், குற்றவியல் துறையைச் சேர்ந்த 2 போலீஸ் அதிகாரிகள் அதிகாலை 1:30 மணிக்கு சற்று முன்னதாக மாவட்டம் 4 இரவு பணியில் ஈடுபட்டிருந்தனர். 2 சிவில் போலீஸ் அதிகாரிகளில் ஒருவரின் தலையில் குழுவில் இருந்து அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் திடீரென தாக்கினார். அவரும் அவரது பணி சகாவும் குண்டர்களை கைது செய்ய முயன்றபோது அவர்கள் குழுவில் உள்ள மற்றவர்களால் உடல் ரீதியாக தாக்கப்பட்டனர். மேலும் வாய்மொழியாக அச்சுறுத்தப்பட்டதாக போலீஸ் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. தகராறில் ஈடுபட்ட 7 முதல் 8 பேர் இறுதியில் தப்பிச் சென்றுள்ளனர். சிறிது நேரத்தில் அவர்களில் இருவரை சுற்றியுள்ள பிரதேசத்தில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு இளைஞர்கள் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டோன் ஆர்காவில் இடம்பெற்ற ஒரு விபத்தில் ஒருவர் பலியாகியுள்ளார். நேற்று திங்கட்கிழமை மதியம் 76 வயதான ஓய்வூதியம் பெறுபவர் ஆர்காவ் கிரானிச்சனில் ஒரு ரயில்வே கிராசிங்கை கடக்கும்போது அருகில் வந்த ரயிலில் அடிபட்டார். குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே பலியானார். இச்சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சிகளை கண்டோனல் போலீசார் தேடி வருகின்றனர். குறித்த சம்பவம் நேற்று 22ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 3 மணிக்கு கிரானிச்சனில் உள்ள லெவல் கிராசிங்கில் ஏற்பட்டது. இப்பகுதியைச் சேர்ந்த 76 வயதான ஓய்வூதியதாரர் ஒருவரே இச்சம்பவத்தில் பலியாகியுள்ளதாக தெரியவருகிறது.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சுவிட்சர்லாந்தின் செய்திகள், தமிழர் நிகழ்வுகள் என அத்தனை விடயங்களையும் தினமும் பார்க்க எமது யூடியூப் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.